வணக்கம் மக்களே, இப்போ ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப பயனுள்ள ஒரு தகவல் டிப்ஸு. இப்போ நம்ம எங்கேயாவது வெளியூர் போகிறோம், இல்லை வெளியே இடங்களுக்கு போகிறோம், அங்கே ஹோட்டலில் சாப்பிட வேண்டி வரும். அங்கே வந்து கை கழுவுவோம். பெரிய பெரிய ஹோட்டல்லாம் வந்து ஹேண்ட் வாஷ் வச்சுருப்பாங்க கை கழுவுறதுக்கு. நல்லா திக்காக குவாலிட்டியாக இருக்கும். பெரிய பெரிய ஹோட்டல்லலாம் கை கழுவுறதுக்கு நல்லாயிருக்கும். சின்ன சின்ன ஹோட்டல்லாம் ஹேண்ட் வாஷ் வச்சுருக்க மாட்டாங்க. அப்படியே வச்சுருந்தாலும் ரொம்ப தண்ணியாக இருக்கும். அதுக்கு தான் நான் ஒரு ஐடியா பண்ணேன். இது வந்து பார்த்திங்கனாக்கா ஃபெவிக்கால் பாட்டில், 5 ரூபா ஃபெவிக்கால் பாட்டில் தான் இது. ஃபெவிக்கால்லாம் ஆயிடுச்சு. இது நல்லா க்ளீன் பண்ணி இதில் ஹேண்ட் வாஷ் ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம சுகாதாரமான முறையில் நம்ம கை கழுவிக்கலாம். நான் நிறைய ஹோட்டலில் பார்த்துட்டேன், ரொம்ப தண்ணியாக இருக்குது, அது கழுவுனா அழுக்கே போக மாட்டேங்குது, அப்படியே இருக்குது அழுக்கெல்லாம். அதனால் சரி நம்ம என்ன பண்ணலாம் இதுக்குன்னு ஒரு ஐடியா பண்ணலான்ட்டு தான் அப்புறம் இது பார்த்தேன். அந்த பாட்டில் பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு எனக்கு. சரி நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஹேண்ட் வாஷுக்கு அப்படின்ட்டு இதில் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஹேண்ட் வாஷ் இதில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு நல்ல குவாலிட்டியான நமக்கு ஹெர்பல் ஹேண்ட் வாஷ் இது. நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம வந்து சுகாதாரமான முறையில் நம்மளே எடுத்துகிட்டு போய் இதுக்காக நம்ம எடுத்துகிட்டு போனோமா அப்படின்லாம் நினைக்க தேவையில்லை. நமக்கு சுகாதாரம் வேணும்னா நம்ம எடுத்துகிட்டு போய் தான் ஆகணும். அதனால் வந்து இந்தமாரி நீங்களும் பயன்படுத்திக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மகளே.